கல்வி நிதித்துறை தடுத்து அரசியல் வேண்டாம் தர்மேந்திர பிரதான் நம்ம ஸ்டாண்ட்ல கரெக்டா இருக்கும் அப்படி அவங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க.
மாண்புமிகு இல்லை, அதான் எனக்கு இப்போ நான் ஏற்கனவே நான் ஒரு கான்க்ளேவ் நான் சொன்ன மாதிரி தான், மூணு இல்லைங்க, எல்லாருமே என்ன கேட்டால் இருபத்தி ரெண்டு மொழியுமே கற்றுக்கணும்.
சம்சார திட்டத்துல வந்து நீட்டு
நம்முடைய அரசியல் சட்டத்தில் எட்டாவது அட்டவணை இருக்கின்ற இருபத்தி ரெண்டு அபிஷியல் லாங்குவேஜ் கற்றுக்கிறது தவறே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கம்பல்ஷன் இருக்கக்கூடாது. இந்த மொழியை சேர்த்து நீ படித்து அதை நீ பாஸ் பண்ணாதான், நீ மேக்ஸில் நூற்றுக்கு நூறு வாங்கினாலும் சரி, சயின்ஸில் நூற்றுக்கு நூறு வாங்கினாலும் சரி, தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கினாலும் சரி, அப்போ தான் நீ பாஸ் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எந்த விதத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்கள். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தமிழாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, அந்த இருமொழி கொள்கையில் நம்ம பிள்ளைங்க த்ரூ அவுட் தமிழ்நாடு இல்லை, த்ரூ அவுட் இந்தியா, நம்ம இந்தியா மட்டும் இல்லை, த்ரூ அவுட் இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொறுப்பில் இருக்கிறது நாம தான் இருந்து கொண்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மொழி கொள்கையில் மட்டும் ஏன் அவங்க இவ்வளோ ஒரு உறுதியாக இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ரிசோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணாவது மொழின்னு நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதை ஹிந்தி சார்ந்து, ஹிந்திக்கு பின்னாடி சமஸ்கிருதம் சார்ந்து அனுப்ப வேண்டிய அந்த வேலையை தான் அவங்க செய்கிறார்கள். அது கண்டிப்பாக நம்மளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நம்ம தெள்ள தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா நாம் இவ்வளோ ரிசல்ட் கொடுத்துருக்குறோம், இவ்வளோ ஒரு ப்ராடக்ட்ஸ் நம்ம உருவாக்கியிருக்கோம், இதை பற்றியே பேசாமல் அதை கண்டுக்காமல் நீங்கள் வந்து மும்மொழி கொள்கை எடுத்துக்கணும் ஏற்றுக்கணும்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நான் திருப்பி நான் கேட்குறேன்.
இந்த மாணவ நலனை விட அரசியலுக்கு முக்கியத்துவம் தராதீர்கள் அப்படின்றாங்க அவங்க.
இல்லை, அதான் அந்த கொள்கை அப்படின்னு வரும்பொழுது அந்த லாங்குவேஜை தவிர்த்து அவங்களால வேறு எதுவுமே சொல்ல முடியல. ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருக்கிறார்கள். அது அப்படியே அது வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. அதை தான் நாங்கள் அவங்ககிட்ட சொல்கிறோம். தயவுசெய்து மாணவர்கள் நலன் சார்ந்து அரசியல் இதில் செய்ய வேணாம். இத்தனை ஆண்டு காலம் எப்படி ஒவ்வொரு வருஷமும் பிஏபியோடது முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஃபண்டு ரிலீஸ் பண்ணிட்டே இருந்தீங்களோ அப்படி ரிலீஸ் பண்ணுங்கள். இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக மட்டும் ஏன் இவ்வளோ நீங்கள் முரண்டு பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அரசியல் செய்வது யார் என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்காங்க.
அரசு பள்ளியில வந்து மாணவர் சேர்க்கை வந்து ரொம்ப குறையிறதா சொல்றாங்க. இடிஞ்ச நிலையில பல்வேறு பள்ளிக்கூடம் இருக்கு. அதெல்லாம் எப்ப சார் சீரமைப்பாங்க?
ஒட்டுமொத்தமாக மார்ச் துறையூரில் மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நேரடியாக வந்து சேர்த்ததுலேருந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது குழந்தைங்க அரசு பள்ளியில் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்து இப்போ டீச்சர்ஸ் மட்டும் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுலேருந்து பிஜி டீச்சர்ஸ்லேருந்து எஸ்ஜிடி டீச்சர்ஸ்லேருந்து பிடி டீச்சர்ஸ்லேருந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர் நம்ம எடுத்துட்டோம். இந்த ஆண்டு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு டீச்சர்ஸ் நம்ம எடுக்கணும். சரி, நம்மளோட ப்ராசஸ் அப்படிங்கிறது அது தொடர்ந்து ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து ரிட்டையர்ட் ஆக ரிட்டையர்ட் ஆக நாங்கள் தனியாக நாங்கள் டீச்சர்ஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஏற ஏற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ரேஷியோக்கு தகுந்தாப்புல நம்ம டீச்சர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிற மாதிரி இன்றைக்கி கூட துறையூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பூசின இதுலேருந்து கீழே வந்து தகரு கீழே விழுந்திருக்கதா சொன்னாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னாங்க, குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லை என்று சொன்னால் அது உள்ளபடியே யார் அதை கட்டியிருக்கா, எது சார்ந்து விழுந்திருக்குன்னு ஒரு விசாரணை செய்து செஞ்சவங்க யாராங்கன்னா உடனே பிளாக் லிஸ்ட்டில் போடுங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது சார்ந்து கலெக்டர் வந்து அந்த முடிவை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளியில் குறைந்தது மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து புள்ளி விவரங்களை பார்த்து சொல்லணுமே தவிர சும்மா அரசியலுக்காக பேசிடக்கூடாது என்பது எனக்கு கருத்து.
பன்னிரெண்டாம் ஆண்டு
சார் விஜய் ஆசிரியர் ஒப்பந்த ஆசிரியர் பணி நியமனம் செய்வதா சொல்லியிருந்தீங்க.
புரியல.
ஒப்பந்த பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நியமனம் செய்வதா சொல்லியிருந்தீங்க.
ம்
ஒரு தேர்தலுக்கு முன்னால வந்து அவங்க நியமனம் செய்யப்படுற மாதிரி.
இல்லை, ஏற்கனவே ஒரு ரெண்டு சிட்டிங்ஸ் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் லெவல் நாங்கள் பேசியிருக்கோம். மிக விரைவாக அவங்களையும் அழைத்து, ஏன்னா அவங்கள்ட்டையும் சில கருத்துக்கள்லாம் கேட்டிருக்கிறோம். பகுதி நேர ஆசிரியர்கள் சங்கத்தை சார்ந்தவங்க அவங்களும் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் எப்படி நாங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணி அவங்களையும் நாங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான முயற்சி கண்டிப்பாக
பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பத்து பத்து மதிப்பெண் அனுமதி பண்ணாங்க இல்ல, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு உண்டா சார்?
சார், குரூப் ஒன் தேர்வுல ஒரு ஆயிரம் பேருக்கு மேல இருக்காங்க குரூப் ஒன் தேர்வுல.
பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு.
இன்னும் முடிவு பண்ணிட்டு சொல்கிறோம் நாங்கள்.
பன்னிரெண்டாம் வகுப்பு முழுத்தேர்வுக்கு ஏதாவது மாற்றம்?
விஜய் போற இடமெல்லாம் கரண்ட்டை கட் பண்றது திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.